பேருந்து படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்த மாணவர்களுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் சாக்லேட் கொடுத்து அறிவுரை வழங்கிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. தஞ்சாவூர் மாநகரில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் பயணம் செய்வது அதிகரித்து வருகிறது. இது பற்றி போக்குவரத்து துறையினர் பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் மாணவர்கள் படியில் தொங்குவதை நிறுத்தியதாக இல்லை. இந்நிலையில் இன்று காலை தஞ்சை ஆற்றுப்பாலம் அருகே போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் காவலர்கள் பணியில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு பேருந்தையும் ஓரங்கட்டிய காவலர்கள் அதில் படியில் தொங்கிய மாணவர்களை அழைத்து அறிவுரை வழங்கினர்.
இருப்பா, பஸ் போகல போவ. ஏய் தம்பி வாப்பா, கீழே வாப்பா. பயப்படாத வா. யார் போய் நிப்பா? அதுல ஒரு ஆளு கீழே விட்டு ஆக்சிடென்ட் ஆனா யார் போய் நிப்பா? எல்லாம் உள்ள போ. வா, ஒண்ணும் செய்யல, வா. இந்த மாதிரி அப்படிதானே? படியில் பயணம் நொடியில் மரணம்னு ஏகப்பட்ட சொல்லிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேர் இறந்துகிட்டு இருக்கு.
பேருந்தில் பெண்கள் கூட்டம் அதிகம் இருந்ததால் போலீசாரின் முன்பு சிக்கிக் கொண்ட மாணவர்கள் வெட்கத்தில் தலைகுனிந்தபடியே நின்றனர். அப்பொழுது பேருந்தின் ஓட்டுநர் நடத்துனருக்கு சால்வை அணிவித்த காவலர்கள் மாணவர்களுக்கு சாக்லேட் கொடுத்தனர். இன்றைக்கு மட்டும்தான் ஸ்வீட், நாளைக்கும் இதே போல பார்த்தால் அபராதம்தான் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
சொல்லிட்டு தாய் தந்தை அனுதினமும் வணங்குவோம். படிக்கட்டு பயணத்தில்
இதனிடையே அந்த வழியாக வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் காவலர்களின் பணியை பாராட்டி வாழ்த்தினார். தனியார் அறக்கட்டளை நிறுவனத்துடன் நடத்தப்பட்ட இந்த விழிப்புணர்வு பொதுமக்களை பெரிதும் கவர்ந்தது.